தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சர் மரணம் பற்றி பல விஷயங்கள் தொடர்ந்து வெளிவந்துக்கிட்டே இருக்கு. அவங்க மரணம் பற்றிய மர்மம் இன்னும் யாருக்கும் முழுசா தெரிய வரவே இல்லை. மக்கள் எல்லாரும் அப்படி ஆயிருக்குமோ இப்படி ஆயிருக்குமோன்னு கணிப்பு சொல்றாங்களே தவிர யாராலையும் என்ன உண்மைங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஃபீவர் மற்றும் டீஹைட்ரேஷனுக்காக ஐசியூல அனுமதிக்கப்பட்ட அவங்க வழக்கமான உணவை சாப்பிட்றாங்க, நடக்கிறாங்க, தூங்குறாங்க, பேசுறாங்க, சிரிக்கிறாங்க அப்படின்னு மருத்துவர்கள் தொடர்ந்து அறிக்கைகளை வெளியிட்டு இருந்துட்டே இருந்தாங்க. கோடி கோடியா பணம் வைத்திருந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால் ஏன் சென்னையிலேயே அனுமதிக்கிறார்கள், வெளிநாட்டிற்கு கொண்டு செல்லப்படவில்லை? பணம் இல்லையா அல்லது ஆள் பற்றாக்குறையா என்ற கேள்வி அனைவரிடமும் எழுகிறது. ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப்பில் பரவலாக பரவி வருவது அம்மாவின் கன்னத்தில் உள்ள அந்த நான்கு புள்ளிகள். அது எதனாலனா என்ஃபால்மிங் செஞ்சதுனால. இதை பற்றி ஒரு டாக்டர் கிட்ட கே அவரோட கருத்து, என்ஃபால்மிங் அப்படிங்கிறது உடம்பை பதப்படுத்தும் ஒரு சிகிச்சை. அதாவது வெளிநாடுகளில் முக்கியமானவங்க இறந்து போனால் அவங்க உடலை காட்சிக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த என்ஃபால்மிங் செய்வாங்க அப்படின்னு சொன்னார். அதாவது முகத்தோட ரைட் ஹேண்ட் சைடு கன்னத்தில் நான்கு ஓட்டைகள் போடப்படும். அதில் இரண்டு ஓட்டைகள் மூலமாக உடலில் உள்ள இரத்தம் மெதுவாக வெளியேற்றப்படும். பின்பு மற்ற இரண்டு ஓட்டைகள் மூலம் ஃபார்மால்டிஹைடு என்ற திரவம் உள் செலுத்தப்படும். இதனால் உடல் அதிகபட்ச குளிர்ச்சி நிலையை அடைந்து கெடாமலும் முகத்தோற்றம் மாறாமலும் அப்படியே இருக்கும் என கூறினார். அவர் மறைவு ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு இல்லை இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு என்பதே உண்மை. இதனை மறைமுகமாக அப்பல்லோ மருத்துவர் சிலரும் அம்மாவின் இறந்த உடலை பாதுகாத்த நர்ஸ்களும் தெரிவித்துள்ளனர். இந்த கொடூர செயலுக்கு முக்கிய காரணமே சசிகலா தான். அன்று எம்ஜிஆர் அவர்கள் இறப்பதற்கு முன்பு தன் கட்சியின் அடுத்த வாரிசு ஜெயலலிதா என்று ஒரு மேடையில் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஜெ கட்சியின் பொதுச் செயலாளரானார். ஒரு பெண் சிங்கம் போல் தன் கட்சியே தனிமரமாக வழிநடத்தினார். ஆனால் ஜெயலலிதா அம்மா என்னைக்குமே தன் கட்சியோட அடுத்த வாரிசு சசிகலா அப்படின்னு சொல்லாத போது எப்படி அவங்க இன்னைக்கு ஜெயலலிதாவோட இடைய இடத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க? மக்களிடம் எழுபத்தைந்து நாட்கள் நாடகமாடி பின்பு அவர்களின் அனுதாபத்தை சம்பாதித்து ஜெயலலிதாவின் இடத்தை பிடிக்க முயன்ற திட்டமே ஆகும். இதுவும் இன்று நிறைவேறிவிட்டது. புரட்சி தலைவர் புரட்சி தலைவிக்கு அடுத்தது சின்னம்மா அப்படின்னு அவங்களே தனக்கு மணிமகுடம் சூடிக்கிட்டாங்க. முக்கிய தகவல், அம்மாவோட பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் எல்லாமே மூணு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு மன்னார்குடி குடும்பத்தினர் அனைவரு பெயரிலும் அம்மா கைரேகை மூலமா மாத்துட்டாங்க. இதே மாதிரி ஒரு விஷயத்த மணிவண்ணன் தன்னோட படத்துல ஒரு காட்சியா அமைச்சிருப்பாரு. ஆனா இப்போ இது நம்ம முதலமைச்சருக்கே நடந்திருக்கு. சாதாரண மனுஷன் தான் ராம்குமார். ஆனா அவர் இறந்ததுக்கே தமிழ்நாடு கொந்தளிச்சது, எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. நம்ம புரட்சி தலைவி அம்மாவோட மர்ம இறப்பு இல்லை இல்லை கொலைக்கு மட்டும் ஏன் இன்னும் நீதி கிடைக்கல, ஏன் யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க?
மற்றொரு உண்மை என்னன்னா, அம்மாவை சசிகலாவே கீழே தள்ளி கொன்னுட்டாங்க அப்படின்னு அம்மா வீட்டில் வேலை பார்த்த ஒரு பெண் கூறியிருக்காங்க. ஒருவேளை அம்மா இறக்காம உண்மையிலேயே ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுத்துட்டு வந்திருந்தாங்கன்னா இந்த உண்மை வெளியே சொல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அவங்களுக்கு மூச்சுக்குழல்ல ஆப்ரேஷன் பண்ணி ஊமையாக்கியதும் யாரையும் பார்க்க விடாமல் சசிகலா செஞ்சதும் இந்த மாதிரியான செயல்களாலேயே அவர் தான் கொலையாளி அப்படிங்கிறத அவரே சொல்லிட்டாரு. முதல்ல அம்மாவோட கால்கள் எடுத்துட்டாங்க, அப்புறம் பற்கள் எல்லாமே பிடுங்கப்பட்டது. நம்ம நாட்டோட முதலமைச்சருக்கே இந்த கொடுமையான சாவு.